ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் Sugi அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, சபரிமலைக்கு ஏன் பெண்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சபரிமலை அப்படிங்கிறது ஒரு புனிதமான மலை. இந்த மலைக்கு ஏன் சபரிமலைன்னு பேர் வந்தது அப்படின்னாக்கா, நம்மளுடைய சபரி வந்து அங்கே வந்து த ராமருக்காக தவம் இருந்ததுனால தான் இந்த மலைக்கு வந்து சபரிமலை. அதாவது ஒரு பெண்ணுடைய பேரே வந்து ஒரு மலைக்கு வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா அந்த பெண் வந்து எவ்வளோ புனிதமானவங்களாக இருக்கணும். அப்படி இருக்கிறவங்களோட மலைக்கு ஏன் பெண்கள் போகக்கூடாது அப்படின்னு இப்போ இருக்கிற நிறையா பெண்களுக்கு வந்து கேள்விகள் வருது. அது மட்டும் இல்லை, நிலாவுக்கு போகிறோம், சந்திரன் செவ்வாய்க்கு போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், ஏன் இந்த சபரிமலைக்கு மட்டும் போகக்கூடாது அப்படின்னாக்கா இதுக்கு சில விதிமுறைகள் இருக்குது. எட்டாள் வேலையை சிட்டால் செய்வோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து எவ்வளோ வேலை செஞ்சாலுமே அதோட களைப்பு தெரியாது. ஏன் அப்படின்னாக்கா அதோட மனசில் எந்த விதமான கள்ளங்கபடமும் இல்லை, ஒரே ஆர்வம் மட்டும்தான். இதை செய்யணும் இதை செய்யணுங்கிற ஆர்வத்தில் தான் வந்து அந்த குழந்தை வந்து வேலையெல்லாம் செய்யுது. அதனால் கள்ளம் கபடம் இல்லாத மனசோட குழந்தைங்க வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னாக்கா, அவங்க வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அது நிறைவேறும். குழந்தை கேட்டாக்கா கடவுள் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டார். அதனால் கண்டிப்பாக அவர் கொடுப்பாரு. அதே மாதிரியே வந்து ஐம்பதுக்கு மே வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் வந்து வாழ்க்கையில் வந்து அவங்க எல்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து நல்லது எது கெட்டது எது அப்படின்னு சொல்லி தெரியும். அது மட்டும் இல்லை, அவங்களுடைய உடல்நிலையும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பழக்கமாகியிருக்கும். அதனால் அந்த சமயத்தில் தான் வந்து பெண்கள் வந்து ஐயப்பனை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விதிமுறைகள் இருக்குது. இந்த எட்டு வயதுலேருந்து ஐம்பது வயதுக்குள்ளார இருக்கிற பெண்களோட உடல்நிலை வந்து கால நே சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய உடல் வந்து மாற்றம் அடையும். அப்படி அவங்க மாற்றம் அடையும் போது அவங்க போகிறது எல்லாமே வந்து காட்டு வழி பாதை. அதனால் வந்து மிருகங்களால் அவங்களுக்கு எந்த விதமான இடையூறும் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் வந்து சபரிமலைக்கு பெண்கள் வந்து எட்டு வயதுலேருந்து ஐம்பது வயதுக்குள்ளார இருக்கிற பெண்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தன்னோட தாய்க்கு தலைவலி குணமாகணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய உயிரை கூட துச்சமாக நினச்சி புலிப்பால் எடுக்கிறதுக்காக அவர் போகிறாரு. பசுமாட்டு பால் இல்லை, புலிப்பால் எடுக்கிறதுக்காக அவர் காட்டுக்கு போகிறாரு. அப்படி வந்து தாய் மேலே பாசமாக இருக்கிற கடவுள் வந்து பெண்களை எப்படி இருப்பார், அதே மாதிரி தன்னுடைய அன்னைக்கு பிறந்த தம்பி வந்து இந்த நாட்டை ஆளணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ராஜ்யத்தையே விட்டுட்டு அவர் வந்து தவம் செய்கிறதுக்காக வர்றாரு. இப்படி வந்து பாசமாக இருக்கிற கடவுள் எப்படி நம்ம மேலே வெறுப்பை கட்டுவார்? நம்மளை வந்து கடவுள் நேசிக்கிற மாதிரி நாம் நடந்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக கடவுள் நம்மளை பார்க்குறதுக்காக வருவார். காலம் எவ்வளோ மாறினாலும் அதுக்காக வந்து நம்மளுடைய சம்பிரதாயங்களை நம்ம மாற்றிக்க கூடாது. பெண்கள் வந்து எவ்வளவோ விஷயத்தில் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்குமே வந்து வீரமாக இருக்காங்க. அது எதனால் அப்படின்னாக்கா அவங்களுக்கு உள்ளார இருக்கிற ஒரு வைராக்கியம், ஒரு பக்தி, ஒரு நேர்மை. அதனால தான் வந்து அவங்களுடைய பெயர்கள் வந்து இன்றளவும் இருக்குது. நாமளும் அவங்கள மாதிரியே நடந்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக கடவுள் நம்மளை தேடியும் வருவார். இதுக்கு சிறந்த உதாரணம் நம்மளுடைய சபரி. சபரி வந்து ராமனை தேடி போகல, ராமன் தான் வந்து சபரியை தேடி வந்து அவங்களுக்கு காட்சி கொடுத்து அவங்களுக்கு முக்தியும் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி மகிஷி வந்து ஐயப்பனை தேடி போகலை, ஐயப்பன் தான் வந்து மகிஷியை தேடி வந்து அந்த மகிஷிக்குள்ளார இருக்கிற அந்த அரக்க குணத்தை வந்து வதம் பண்ணிட்டு அந்த மகிஷியை வந்து ஒரு நல்ல பெண்ணாக மாற்றிருக்காங்க. அந்த பெண்ணும் இப்போ சபரிமலைக்கு காவல் தெய்வமாக இருக்காங்க. நாம் வந்து க கோயிலுக்கு போய் தான் நம்மளுடைய பக்தியை வந்து வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது இல்லை. கடவுள் வந்து நம்மளை தேடி வரத்துக்காக நாம் என்ன பண்ணணும், முயற்சி பண்ணணும். அந்த முயற்சியை பக்தியோடு நம்ம செஞ்சோம் அப்படின்னாக்கா கடவுள் கண்டிப்பாக நம்மளை தேடி வருவார். கண்டிப்பாக நாமளும் ஐயப்பனை போய் பார்க்கலாம். பார்த்துடலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.